மக்களே, ஒரு சூப்பரான விஷயம் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் நம்பர் 09093 09094. இது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா, பாந்திராலேருந்து வேளாங்கண்ணிக்கும் வேளாங்கண்ணிலேருந்து பாந்திராவுக்கும் வெஸ்டர்ன் ரயில்வேஸ் லான்ச் பண்ண போகிற ஒரு வண்டி மக்களே. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வேளாங்கண்ணியில் நடக்க போகிற மாதா திருவிழா ஒட்டி இந்த வண்டி லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ரயில்வேஸ் நாலே நாலு ட்ரிப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய டேட்ஸ் பார்த்தீங்கன்னா 27 ஆகஸ்ட் 2025லேருந்து செப்டம்பர் 9 2025, அதாவது to and fro Velankanni to Bandra, Bandra to வேளாங்கண்ணிக்கு இதுதான் கொடுத்துருக்காங்க மக்களே. இன்னொரு சூப்பரான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேரளம் டு காரைக்கால், இப்போ காரைக்கால் டு பேரளம் அந்த ரூட் இருக்குல்ல, அது இன்னும் ஓப்பன் பண்ணல. பட் அன்அஃபிஷியலாக இந்த வண்டிக்கு மட்டும் ஓப்பன் பண்ண போகிறாங்க மக்களே. ஏன்னா வண்டியோட நேரத்தை கம்மி பண்ணுறதுக்கு. Because Velankanni வரையும் வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ரிவர்சல் போட்டு வரணும். ஸோ அந்த ரெண்டு ரிவர்சலையும் கம்மி பண்ணுறதுக்காகவே ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலாக அன்அஃபிஷியல் ஓப்பன் பண்ணுறாங்க மக்களே பேரளம் டு காரைக்கால் ரூட்டை. அதனால் வந்து அன்அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணுறனால உங்களுக்கு ஸ்டாப்பிங் கிடையாது. ஸோ யாரும் வந்து அந்த ரூட்டில் போக போகுது அப்படின்றத நம்பி ஏறிட வேண்டாம். ஸோ அது அன்அஃபிஷியல் தான், அதனால் ஸ்டாப்பிங் கிடையாது மக்களே. ஸோ இன்னொரு விஷயம் வந்து நார்மலாக AC coach, second AC, third AC, general கோச்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்லீப்பரும் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க.